சபையே, ஆத்துமாக்களே, நீங்கள் இந்த சபைக்குள்ள நீங்க நிலைத்திருந்து இருக்கும் போது
ಸಭೆಯೇ, ಆತ್ಮಗಳೇ, ನೀವು ಒಂದು ಸಭೆಯಲ್ಲಿ ನೆಲೆಗೊಂಡು ಇರುವಾಗ
இந்த சபையில வருகிற ஆசீர்வாதம் உன்னையும் உன்னுடைய சந்ததியும் தொடர்ந்து கடந்து செல்லும்.
ಈ ಸಭೆಯಲ್ಲಿ ಬರುವ ಆಶೀರ್ವಾದ ನಿನಗೂ ನಿನ್ನ ಸಂತತಿಗೂ ಅದು ಯಾವಾಗಲೂ ಹಿಂತಟ್ಟುತ್ತಾ ಇರುತ್ತದೆ.
அநேக பேர் சபையே இல்லாமல் அவ- அநேக இடத்துல ஓடிக்கொண்டே இருக்கிறாங்க.
ಕೆಲವರು ಅನೇಕರು ನಾವು ನೋಡಬಹುದು, ಸಭೆಯನ್ನು ಬಿಟ್ಟು ಅಲ್ಲಿ ಇಲ್ಲಿ ಓಡಾಡ್ತಾ ಇರ್ತಾರೆ.
ஒரே இடத்துல ஒரு சபையில நிலை நிற்கிறது இல்ல.
ಒಂದೇ ಸಭೆಯಲ್ಲಿ ಒಂದು ಕಡೆ ಅವ್ರು ನೆಲೆಗೊಂಡಿರಲ್ಲ.
எனக்கு எங்க ஆசீர்வாதம் கிடைக்கும்?
ಎಲ್ಲಿ ನನಗೆ ಆಶೀರ್ವಾದ ಸಿಗುತ್ತದೆ?
நான் ஒண்ணு சொல்றேன், ஆசீர்வாதம் தேவன் உங்களுக்குள்ளவே இருக்கும் போது நீ ஏன் ஆசீர்வாதத்தை தேடி போகிற?
ನಾನು ಒಂದು ಹೇಳುತ್ತೇನೆ, ನಿನ್ನ ಒಳಗಡೆ ದೇವರ ಆಶೀರ್ವಾದ ಇಟ್ಟಿರುವಾಗ ಆಶೀರ್ವಾದಕ್ಕಾಗಿ ಯಾಕೆ ಅಲೆದಾಡಿ ತಿರುಗಾಡುತ್ತಾ ಇದೆಯಾ?
நீ எங்க சபையில இருக்கிறியோ அந்த இடத்துல அந்த போதகருக்கும் அந்த சபைக்கும் நீ அடங்கி இருந்தா ஏற்ற காலத்துல கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்கிற தேவன்.
ನೀನು ಯಾವ ಸಭೆಯಲ್ಲಿ ಇರ್ತೀಯೋ, ಯಾವ ಸೇವಕರ ಕೆಳಗಡೆ ನೀನು ತಾಳ್ಮೆಯಾಗಿ ಇರ್ತೀಯೋ, ಅಲ್ಲಿ ದೇವರು ನಿನ್ನನ್ನು ಆಶೀರ್ವಾದವಾಗಿ ಇಡ್ತಾರೆ.
இந்த நாள்ல நான் சொல்லுகிற ஒரு வார்த்தை என்னென்றால்,
ಇವತ್ತು ನಾನು ಹೇಳುವ ಒಂದು ವಾಕ್ಯ ಏನಂದ್ರೆ,
பிசாசானவனுடைய வாழ்க்கையில எதெல்லாத்தையும் திருடினானோ கர்த்தர் அதை திருப்பி கொடுக்க அவர் சர்வ வல்லவராய் இருக்கிறார்.
ಸೈತಾನ್ ಯಾವುದೆಲ್ಲ ನಿಮ್ಮಿಂದ ಕಿತ್ತುಕೊಂಡಿದ್ದಾನೋ ಅದೆಲ್ಲವನ್ನು ತಿರುಗಿ ಕೊಡಲಿಕ್ಕೆ ನನ್ನ ದೇವರು ಸರ್ವಶಕ್ತನಾಗಿದ್ದಾನೆ.
இன்னொரு வசை சொல்லு.